மகா varahi மந்திரம். varahi அம்மன் என்பது மகாகாளியுடைய அம்சமாகுங்க. மாந்திரீகத்தில் ஓர் அசைக்க முடியாத சக்தியாக விளங்குபவள் தான் இந்த varahi. வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இல்லை. தன் பக்தர்களை காக்கும் சாந்த சொரூபிணியாகவும் தாயாகவும் இருக்கும் வாராகியின் மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை உரு வீதம் நம்ம இருபத்தி ஆறு நாட்கள் ஜெபம் செய்ய ஸ்ரீ மகாவாராகியோடைய அருள் நமக்கு கிட்டும். அந்த பூஜையை நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு அம்மனுக்கு முன்னாடி பஞ்சமுக தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனம் வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த உடனே இந்த மந்திரத்துக்குரிய நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை மொச்சை பருப்பை வேக வச்சு தேன் மற்றும் நெய்யோடு கலந்து வராகிக்கு படைச்சி இந்த பூஜையை செய்யணுங்க. இந்த மூல மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து பூஜை பண்ணுறதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனம் வசியம் ஏற்படும், தொழிலில் விருத்தி அடையும் மற்றும் வியாபாரம் எல்லாம் செழிக்கும். நம்ம ஆஃபீஸில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கல, சம்பள உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது எல்லாமே நடக்கும். இன்னும் பல அற்புதமான செயல்களை எல்லாம் அந்த மகாவாராகி செஞ்சு காட்டுவா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற varahi அம்மனுடைய ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற varahi அம்மனுடைய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி.